இனிய காலை வணக்கம். பகவானோடு சேர்ந்து எவ்வளோ அழகாக இருக்காங்க ஐயாவும் அம்மாவும். பார்க்குறதுக்கு ஆயிரம் கண்ணு பத்தாது, நிறைவாக இருக்குது. நாகம்மா, அகத்தியர். அதிகாலையிலே சுவாமி தரிசனம் பண்ணுவது ரொம்ப நல்லது. மனசுக்கு பிடிச்ச தெய்வத்தை தினமும் காலையிலேயே சுவாமி போய் பாருங்க, அவ்வளவு மனசுக்கு நிறைவாக இருக்கும். என்ன ஒரு வினையானாலும் வந்தது வந்த மாதிரியே ஓடி போயிடும். நாம் வணங்குற தெய்வத்திட்ட நாள்தோறும் போய் ஒரு காரியத்தை முறையிடுறோன்னு வைங்களேன், அது சுவாமி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நல்ல தருணம் வரும்போது அதை அழகாக நிறைவு பண்ணி கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு மனுஷங்களும் முடிஞ்ச வரைக்கும் யாருக்காவது அன்னம் கொடுக்க பழகுங்க. அன்னதானம் அது ரொம்ப சிறப்பு. அன்னம் கொடுக்கறதுங்கிறது மிகப்பெரிய பாக்கியம். அந்த மாதிரி கொடுக்குறவங்க வாழ்வில் நாள்தோறும் செல்வம் உயர்ந்து கொண்டே போகும். அதை கொஞ்சம் கடைப்பிடிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன் செய்யணும், அவங்களுக்கு ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடாது. அதுக்கு நேரம் இல்லைன்னு ஒதுக்கக்கூடாது. நாள்தோறும் நம்ம சமைக்கும்போது அன்னத்துக்கு அரிசி போடும்போது கூடுதலாக கூட கொஞ்சம் போடுறது நல்லது. ஒரு பார்சலானாலும் ஏதாவது ஒன்றில் ஒரு பார்சலாக மடக்கிருங்க. நம்ம போகிற வழியில் வரக்கூடிய வழிகளில் எவரேனும் தர்மத்துக்காக நின்றுட்ருப்பாங்க பாருங்க, அவங்க கையில் அதை கொடுத்துட்டு வாங்க. அவங்க சாப்பிடும்போது அந்த ஒரு வாய் அன்னங்கிறது மிகப்பெரிய பாக்கியத்தையும் உடல்நல ஆரோக்கியத்தையும் நமக்கு நாள்தோறும் தந்துக்கிட்டு இருக்கோம். எனது நண்பர்கள்லாம் ஃபோன் பண்ணி கேட்டுட்ருக்காங்க, என்ன நீங்கள் காலையில் காலையில் ஏதாவது செல்ஃபோனில் ஏதாவது பேசுவீங்களே, ஏன் பேசலை அப்படின்னு. எனக்கு செல்ஃபோன் சின்ன சின்ன மிஸ்டேக் ஆகிவிட்டது, அதனால தான் பேச முடியலை. சரிங்களா? சரியாயிட்டுது இப்போது, நல்லது.